இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னோட இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸ்லையும் அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் க கமெண்ட்ஸ்லையும் கேட்கப்பட்ட அதிகப்படியான கேள்விகளுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to modern Tamil. அதிகப்படியாக கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒன்று, என்னையும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, என்னையும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க உங்கள் கம்பெனியில் அப்படின்னு தான். கண்டிப்பாக அப்படியெல்லாம் யாரையும் கப்பல் கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஏஜென்சிலே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அங்கே பல கம்பெனி இருக்கும். அவங்க ஏஜென்சியை நினச்சாலும் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அந்த கப்பல் கம்பெனி எந்த நாட்டை சேர்ந்தது, அங்கே எங்கே அந்த ஏஜென்சி எங்கே இருக்குது, வெளிநாட்டில் பல நாடுகள்லேருந்து யூஎஸ், ஜெர்மன், யூகே அப்படின்னு பல வெளிநாடுகள்லேருந்து இந்த இன்டர்வியூ வைப்பாங்க. அவங்களால அப்படி ஈஸியாக ரெக்கமெண்ட்லாம் பண்ண முடியாது ஏஜென்சியால் கூட. நீங்கள் ஒன்ஸ் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க ப்ராசஸ் பண்ணவே ஆரம்பிப்பாங்க ஏஜென்சி கூட. நான் வந்து கேட்ரிங் பண்ணி ஒரு சென்னையில் ஒரு ஹோட்டல் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா ஏஜென்சி மூலமாக ட்ரை பண்ணி இப்போ கப்பல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான்லாம் யாருக்கும் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கலில் ஃபெயில் ஆகிட்டா நம்மளால் திரும்ப ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு தான். நீங்கள் மெடிக்கல்ங்கிறது பார்த்தீங்கன்னா டிஜி ஷிப்பிங்கால் அப்ரூவ் பண்ணப்பட்ட D G shipping director of general அப்படின்னு சொல்லுவாங்க ஷிப்பிங், அவங்களால அப்ரூவ் பண்ணப்பட்ட டாக்டர்ஸ்கிட்ட மட்டும்தான் நீங்கள் மெடிக்கல் பண்ண முடியும். அப்படி மெடிக்கலில் ஒரு வேளை ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அவங்க ஒரு அந்த இஷ்யூவை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, ஒன் மந்த் டூ மந்த். அதுங்களை ரெக்கவர் பண்ணி திரும்ப போயிட்டு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் பல பேருக்கு நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அவங்களால ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க உடம்புல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க, ரெண்டு வாரம் இல்லை ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. அதுங்களையும் அதை க்யூர் பண்ணி திரும்ப போயிட்டு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போகணும். அப்புறமா எந்த ஏஜில் கப்பலில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன். உங்களுக்கு ஏஜ் இருபத்தொன்னா இருந்துச்சு அப்படின்னா ஷிப்பில் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில் எதுலனாலும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்று. மேக்ஸிமம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ண போகிற ரேங்குக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் கூட ஜாயின் பண்ணலாம். அந்த சேலரி உங்களுக்கு ஓகே, இந்த சேலரி எனக்கு போதும், இந்த சேலரி எனக்கு கரெக்டாக இருக்குது, என் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த சேலரி கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணுறீங்க, ஒரு சூப்பர்வைசர் பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கூட இது ஓகே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ரேங்க்லனாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கேற்ற சேலரி வருது அப்படின்னா நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுல கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில். அப்புறமா நிறைய பேர் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் காசு கட்டி கூட சேர்றதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அப்படிலாம் முடியாத காரியம். அப்படி பண்ணுற கம்பெனி மேக்ஸிமம் ஃப்ராட் கம்பெனியாக தான் இருக்கும், ஃப்ராட் ஏஜென்சியாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறாங்க, ஒரு லிமிடெட் அமௌண்ட் கட்டினா ஜாயின் பண்ண முடியுமா, ஒரு ரெண்டு லட்சம் கட்டினா ஜாயின் பண்ண முடியுமா, லேக்ஸ் கட்டினா ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் முடியாத காரியம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், அவங்களே டேரெக்டாக உங்கள் கம்பெனியை உங்களுக்கு ரெக்ரூட் பண்ணிக்கிடுவாங்க. இருந்து சரியான ரேங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டாலே போதும், உங்கள் எல்லா வேலையுமே ஏஜென்சியை பார்த்து உங்கள் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அப்படி பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பல கம்பெனிகள் ரெடியாக இருக்காங்க உங்களை ஃப்ரீயாகவே ரெக்ரூட் பண்ண. நீங்கள் இன்டர்வியூவில் பாஸ் ஆனால் போதும், மற்ற எல்லா பொறுப்பையும் உங்களுக்கு டிக்கெட்டு, உங்களுக்காக விசா, உங்கள் மெடிக்கல் எல்லாத்தையுமே அவங்களே ரெடி பண்ணி தருவாங்க. கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு நாள் ஆகும் ப்ரோ ஜாயின் பண்ணுறதுக்கு? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்தா இல்லை சிக்ஸ் மந்த்து இல்லை ஒன் இயர் எவ்வளோ நாள் ஆகும் கரெக்டாக அப்படின்னா அது ஒவ்வொரு கம்பெனி தான் டிசைட் பண்ணணும் எவ்வளோ நாள் ஆகணும் அப்படின்னு. ஒரு சில கம்பெனி நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்களே ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுப்பாங்க. எம்எஸ்சி, எய்டா அப்படிலாம் இருக்குது. நீங்கள் அவங்க உங்களுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு ஒன் மந்த் கிளாஸ் போக வேண்டியது இருக்கும். அவங்க பர்சனலாக கோச் பண்ணுவாங்க உங்களுக்கு அந்த கம்பெனியில் ரெக்ரூட் பண்ண. சில கம்பெனி நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களோட மெடிக்கல் ஒர்க் எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா உங்கள் நீங்கள் எஸ்டிசிடபிள்யூ கோர்சஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா திரும்ப மற்ற டாக்குமெண்ட் ப்ரொசீஜர், உங்கள் விசா எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதோ அதை வச்சு தான் சொல்ல முடியும் நீங்கள் எவ்வளோ ஜாயின் பண்ணுறதுக்கு, எப்போ ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அதை பொறுத்து தான் உங்கள் ஜாயினிங் டேட்டு முடிவாகும். ஒரு சில கம்பெனிகள் மூணு மாசத்துல ஜாயின் பண்ணவங்களும் இருக்காங்க, ஒன் இயர் ஆனவங்களும் இருக்காங்க. நான் ஜாயின் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு. நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு கரெக்டாக ஒன் இயருக்கு அப்புறம் தான் கப்பலே ஜாயின் பண்ணேன். நீங்கள் ஏன் டெக்கு இன்ஜினை பற்றியெல்லாம் வீடியோ போட மாட்டேங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த ப நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், இல்லை வேறு ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கேன், அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு தான் கப்பலில் ஜாயின் பண்ணேன். அது ரிலேட்டடான ஜாப்பை பற்றி தான் எனக்கு நிறைய ஃபெமிலியராக இருக்குது. அது போக நான் வேலை பார்க்குற கம்பெனிலையும் நிறையா ஹோட்டல் ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கவங்க தான் அதிகம். அதில் ரிலேட்டடாக கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி பண்ணுறது ஈஸி. ஆனால் டெக் இன்ஜின் சைடு நான் வேலை பார்க்குற கம்பெனியில் அந்த அளவுக்கு இந்தியாக்காரங்களே கிடையாது. மேக்ஸிமம் பிலிப்பைன்ஸ் அப்புறம் யூரோப்பியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அது என்னன்னு தெரியல, எங்கள் கம்பெனியில் மட்டும்தான் அப்படி. ஆனால் மற்ற கம்பெனிலாம் இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களாம் கேள்விப்பட்டிருக்கேன். டெக் சைடு, இன்ஜின் சைடு, கார்கோ ஷிப்லாம் அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில் ரொம்பவும் கம்மி தான். போலி சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் படிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் வேலை இல்லாமல் இருந்திருக்கேன், இல்லை த்ரீ இயர்ஸ் வேலை இல்லாமல் இருந்திருக்கேன். இந்த நேரத்தில் நான் ஏதாவது போலியாக சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டு ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டம். உங்களுக்கு ஒரு வேளை லக் இருந்து நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டா கூட நீங்கள் ரியாலிட்டியில் வேலைக்குன்னு வரும்போது உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அந்த ஜாப்பை பற்றின எக்ஸ்பீரியன்ஸு தேவை. அந்த ஜாப்புக்கும் உங்களுக்கும் சுத்தமாக இதே இல்லை, எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாத காரியம். நிறைய பேர் கேட்குறது அப்படின்னா வெயிட்டர் வேலைக்கு வந்துடலாமா ப்ரோ, இல்லை க்ளீனிங் வேலைக்கு வந்துடலாமா ப்ரோ, இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு பார்க்குறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பேசஞ்சரே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர்லாம் இருக்கிற கப்பல்லாம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் லக்கில் செலக்ட் ஆகிட்டா கூட அங்கே சர்வே ஆகுறதுங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டம். அதனால தான் நான் போன முன்னாடி இருக்க வீடியோலாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் பர்டிகுலராக ஏதாவது ஒரு ஃபீல்டில் போக போகிறீங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒன்றில் இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு பேசிக்காக அந்த நாலேஜ் தேவை அப்படின்னா ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஜாயின் பண்ணிருங்க. அந்த ஜ ஹோட்டலில் ஜாயின் பண்ணதுலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் அந்த உங்களுக்கு அந்த ஒர்க்கிங் நாலேஜோட சேர்ந்து நீங்கள் அந்த ஒன் இயர், இப்போ நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஒன் இயர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க ஜாயின் பண்ணுறதுக்கு. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்கள் கப்பலில் போனாலும் சர்வே ஆகிக்கலாம். கப்பலில் போகிறதுக்கு எவ்வளவு செலவு ஆகும் ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு செலவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உங்கள் டாக்குமெண்ட்டுக்கு ஆகிற செலவு தான் அதிகமாக இருக்கும். சில கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாவும் எடுக்க சொல்லிடுவாங்க, மெடிக்கலுக்கும் ஃப்ரீயாக பண்ண சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் டிக்கெட்டும் போட்டுருவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. சில கம்பெனிகள் எப்படின்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண மணியெல்லாம் இருக்குல்ல, இப்போ டிக்கெட்டுக்கெல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. சில கம்பெனிகள் உங்களுக்கு டிக்கெட் போட்டுட்டு ஃபஸ்ட் டைம் போனால் மட்டும் டிக்கெட்டுக்கு வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அது பல கம்பெனியில் இருக்க ரூல்ஸ். நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிக்கெட் காசை அந்த சேலரியிலேருந்து எடுத்துக்கிடுவாங்க. இது ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் மட்டும்தான். அடுத்த கான்ட்ராக்டில் அடுத்த next second contract third contract அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் நீங்கள் டிக்கெட்டுக்கு எதுவுமே பே பண்ண தேவையில்ல. நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட்டுக்கு பே பண்ண காசை கூட ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் சேலரியில் கட் பண்ணிக்கிடுவாங்க. செலவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் விசா, உங்கள் எஸ்டிசிடபிள்யூ கோர்ஸு, உங்கள் மெடிக்கலு, இந்த மாதிரி நீங்கள் எஸ்ஐடி கார்டு எடுக்கிறதுக்கு, சீமேன் புக்குக்கு, இந்த மாதிரி உங்களோட மற்ற டாக்குமெண்ட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கான அமௌண்ட் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஏஜென்சி எப்படி உண்மையான ஏஜென்சி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு அது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஏஜென்சியாக இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஏஜென்சி எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். நீங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஏஜென்சி வந்து எல்லா எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும், ஓகே நம்மளும் ஜாயின் பண்ணால் இங்கே போயிடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி உடனே வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸு ஒரு அமௌண்ட் கட்டணும், ஒன் லேக் கட்டணும், டூ லேக் கட்டணும் அப்படின்னு எந்த ஏஜென்சி உடனே சொல்லிட மாட்டாங்க. பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில் சொல்கிறேன் நான். இந்த க்ரூஸ் ஷிப் லைனில் ஏஜென்சியாக இருக்கிறது அந்த ஒரு ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா பல கம்பெனி கப்பல் கம்பெனிக்கு பொறுப்பாக இருப்பாங்க. அங்கே செலக்ட் ஆகிற குரூக்கெல்லாம் அவங்க தான் அந்த டாக்குமெண்ட் ப்ரொசீஜர்லாம் பண்ணி அனுப்புவாங்க. அதுக்காக ப்ராசஸிங் ஃபீஸை அந்த கப்பல் கம்பெனியே அந்த ஏஜென்சிக்கு பே பண்ண டேரெக்டாக பே பண்ணிடுவாங்க. உங்ககிட்ட வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் வாங்குவாங்க. அதுவும் ஃபஸ்ட்டே வாங்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்ஸ் செலக்ட் ஆகிட்டு உங்களுக்கு டிக்கெட் எல்லாம் வந்துட்டு நீங்கள் கப்பலுக்கு ஏறுறதுக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் வாங்குவாங்க. மற்ற கம்பெனி நீங்கள் மோட்டிவாக இருக்காங்க, உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆனதுமே உங்ககிட்ட காசை கேட்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். கோவிட்டுக்கு அப்புறமா பல கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஆன்லைன்லேயே இன்டர்வியூ வைக்கிறது அதெல்லாம் நிறையா வந்துருச்சு. இப்போ ஆன்லைன்லேயே இன்டர்வியூ வச்சுட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா மற்ற உங்கள் டாக்குமெண்ட் ப்ரொசீஜர் எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணிக்கிடுவாங்க, மெயிலே சென்ட் பண்ணிக்கிடுவாங்க. உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே உங்கள் டிக்கெட் எல்லாம் மெயிலே சென்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்கள் விசா ப்ராசஸிங்லாம் போகணும் அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே உங்கள் மெயிலே சென்ட் பண்ணிக்கிடுவாங்க. இது இதுக்கப்புறம் கோவிட்டுக்கு அப்புறமா அதிகமாயிருச்சு. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வேறு கம்பெனியில் அப்ளை பண்ணுறது செலக்ட் ஆகிறது அப்படின்னா கொஞ்சம் ஈஸி. இதை இதை வச்சுக்கிட்டு தான் நிறைய கம்பெனி ஃப்ராட் கம்பெனி வர்றாங்க. அவங்களே ஒரு லிங்க் அனுப்புவாங்க, நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்பாங்க. செலக்ட் ஆகிட்டீங்க, உங்கள் ப்ராசஸிங் ஃபீஸ் பண்ணணும், ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டுங்க, ஒரு முப்பதாயிரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே கம்மியான அமௌண்ட்டை தான் தெரியும் நமக்கு, ஓகே நம்ம அப்போ பே பண்ணிக்கலாம், உங்கள் ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னா அப்பெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் என்ன ப்ராசஸிங் பண்ண போறீங்க, அதுக்கான என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்க, எதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்கணும். ப்ராசஸிங் ஃபீஸ் நான் கடைசி தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு வேளை ஃப்ராட் கம்பெனியாக இருந்தால் அப்பயே உங்களை இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது உண்மையான ஏஜென்சியாக இருந்தால் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. கடைசியாக கட்டுனா கூட ஓகே நீங்கள் இந்த அவ்வளோ அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணத்தையும் சொல்லுவாங்க. நீங்கள் இருபதாயிரம் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, அவங்க வந்து சீமன் புக் அப்ளை பண்ண போறாங்களா, இல்லை உங்களுக்கு விசா பண்ண போறாங்களா, இல்லை இது இந்த இந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ண போறாங்களா அப்படிங்கிறத காரணத்தை சொல்லுவாங்க. இதுவே ஃப்ராட் கம்பெனியாக இருந்தால் கண்டிப்பாக அதை சொல்லவே மாட்டாங்க. முன்னாடி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டிட்டு இருந்தவங்க இப்போ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்ககிட்டயே இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட்டை கேட்டு ஃப்ராடுகள்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்கு. இதனால அப்ளை பண்ணும்போது ரொம்பவும் க கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நிறைய கேட்கப்பட்ட கேள்வி அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஜாயின் பண்ண முடியுமா ப்ரோ? இதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஃப்ரெஷராக எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியன்ஸை பொதுவாக ஃப்ரெஷராக எடுக்கவே மாட்டாங்க. அது எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு ஏஜென்சியில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, உண்மையான கம்பெனி உங்களுக்கு ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஒரு கிளீனிங் வேலைக்கோ இல்லை ஒரு வெயிட்டர் வேலைக்கோ ஒரு குக்குக்கோ எதுக்குமே கூட உங்களை ஃப்ரெஷராக ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. உங்களை ஒரு ரெசியூமை பார்த்துட்டு உங்களை போக சொல்லிடுவாங்க. நீங்கள் குறைஞ்சது மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸோட வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்பில் மட்டும் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அவ்வளோ ஈஸியாக ஜாயின் பண்ணவே முடியாது. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்து வர வீடியோக்களில் நான் அதை வீடியோ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.